கடந்த 20.04.2020 அன்று மாண்புமிகு கழக தலைவர் அவர்கள் திமுக மாவட்ட செயலர்கள், எம்.பி., எம்.எல்.ஏ.க்கள் உள்ளிட்ட முக்கிய கட்சி உறுப்பினர்களுடன் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக ஆலோசனை நடத்தினார். அப்போது அவர் ஒன்றிணைவோம் வா என்ற தலைப்பில் தமிழகம் முழுவதும் பசி பட்டினியோடு இருப்பவர்களுக்கு நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து உதவி செய்வோம், உணவு தருவோம், உயிரூட்டுவோம், பசியை போக்குவோம் என்று அறிவித்தார். ஸ்டாலினுடன் இணைவோம், பொதுமக்களின் உதவி எண், நல்லோர் கூடம், ஏழை எளியோருக்கு உணவு, வட்டார குழுக்கள் ஆகியவற்றை உள்ளடக்கிய ஐந்தம்ச முன்முயற்சியின் மூலம் அடுத்த 2 மாதங்களில் மாநிலத்தின் 4 கோடி மக்களை சென்றடைய ஒன்றிணைவோம் வா என்ற மாநிலம் தழுவிய பல வடிவ முயற்சியை மாண்புமிகு கழக தலைவர் அவர்கள் தொடங்கி வைத்தார். இதற்கு பொதுமக்கள் உதவி பெற 9073090730 என்ற அலைபேசி எண்ணை அறிவித்தார். மாண்புமிகு கழக தலைவர் அவர்களின் வேண்டுகோளின்படி கடந்த 4 நாட்களாக கோவை மாநகர் கிழக்கு மாவட்டம் சார்பில் ஒன்றிணைவோம் வா என்ற திட்டத்தின் கீழ் உதவி பெற 9073090730 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்ட கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த 140க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு கோவை மாநகர கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ மற்றும் கோவை மாநகர் கிழக்கு மாவட்டத்தில் அந்தந்த பகுதிகளில் பொறுப்புகளில் உள்ள கழக நிர்வாகிகள் தேவையான உணவு, அரிசி, மளிகை பொருட்கள், காய்கறிகள், மருந்து பொருட்கள் உள்ளிட்ட நிவாரண உதவிகளை செய்து வருகிறார்கள். தொடர்ந்து அந்த பணிகளை மேற்கொண்டு வருவார்கள்.